咱们也走。 ஒவ்வொரு கமிஷனும் அறிக்கையை தாக்கல் செய்கிற பொழுது அந்த முடிவுகளை அவர்கள் கொண்டு வருவார்கள் இந்த கமிஷனின் மூலமாக நாங்கள் என்ன இவர்களுக்கு பரிந்துரை செய்கிறோம் என்றால் அரசாங்கத்திற்கு என்ன பரிந்துரை செய்கிறோம் இவர் இவரெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியவர்கள் என்று சொல்லப்பட வேண்டிய லிபர் கமிஷன்ல ஏடிஆர்ல என்ன திரும்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல வரக்கூடிய காலங்களில மத ரீதியான வன்முறை நடக்காமல் இருக்க அரசாங்கம் சில புதிய சட்டங்களை ஏற்படுத்த வேண்டும் இது போன்ற சிறுபான்மை சமுதாயத்தை கலவரத்தின் போது பாதுகாக்க வேண்டும் இதட்டா எல்லாரும் சொல்றாங்களே நீ என்ன செஞ்சிருக்கணும் பதினேழு வருஷம் முடிந்து ஒரு அறிக்கையை நீ தாக்கல் செய்கிற முஸ்லிம் சமுதாயம் உன் மீது நம்பிக்கை இழந்துருச்சு அறுபத்தி பேர் குற்றவாளிகள் பட்டியல கொண்டு வந்த முடிவு என்ன செஞ்சிருக்கணும் இன்னும் ஆட்கள் முஸ்லிம் சமுதாயத்துடைய நெஞ்சிய நெஞ்சில இவர்கள் ஈட்டியை எய்திருக்கிறார்கள் மசித மட்டும் இவர்கள் இடித்து நொறுக்கவில்லை முஸ்லிம் சமுதாயத்துடைய இவர்கள் இருதயத்தை நொறுக்கி இருக்கிறார்கள் ஆகவே இன்னும் நபர்கள் மீது யாரெல்லாம் தலைமை தாங்கி இந்த காரியத்தை செய்தார்களோ அவர்கள் மீது நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அவர்கள் அதிகபட்ச தண்டனையான தூக்க தண்டனை இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்ல வேண்டிய லிபரான் யாருடைய பெயரையும் அதில் பதிவு செய்யவில்லை அப்ப நம்ம பார்க்கிறோம் இதுவும் கண் துடைப்பு தான் சரி தாக்கல் செய்யப்பட்டுச்சே வேற ஏதாச்சும் நமக்காக உடனடியாக அரச அரசாங்கம் மத்திய அரசு முனைப்போடு ஏதேனும் காரியத்தில் ஈடுபடுமா இவர்கள் மீது நம்பிக்கை நடவடிக்கை எடுப்பார்களா என்று காத்திருந்து பார்த்தவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் காத்துக் கொண்டிருக்கிறது என்ன தெரியுமா இவன் ஒரு வழியா அறிக்கை தாக்கல் செஞ்சுட்டான் செய்வானா செய்வா என்று ஒவ்வொரு டிசம்பர் ஆறிலும் லிபரான் கமிஷன் என்ன ஆச்சு லிபரான் கமிஷன் என்ன ஆச்சு வாசகத்தை இந்த டிசம்பர் ஆறு கோஷத்திலிருந்து தூக்கிட்டோம் ஒரு வழியை தாக்கல் செஞ்சுட்டான் ஏன்னா அறுபத்தி எட்டு பேர் வந்துருச்சு பட்டியல நீ என்னடா செய்ய போற மத்திய அரசாங்கம் என்ன செய்ய போற நீதிமன்றம் என்ன செய்ய போகுது என்று எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருந்த பல கோடி முஸ்லிம் சமுதாயத்திற்கு என்ன தெரியுமா பதில் இது எப்படி கசஞ்சுது பரபரப்பா பேசுறாங்க நமக்கு ஆச்சரியமா இருக்கு நடந்தது எவ்வளவு குற்ற செயல் ஒரு வழிபாட்டு தளம் இருக்கப்பட்டிருக்கு செய்யப்பட்டவர் யார் யாருமே பட்டியல் கொடுத்திருக்காரு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசாங்கம் என்ன விசாரணைக்கு உத்தரவிடுது தெரியுமா இந்த செய்தி எப்படி முந்தைய தினம் கசிந்தது கசிந்ததற்கு காரணம் உள்துறை அமைச்சர் ப சிதம்பரம் அங்கிருந்து மன்மோகன் சிங் சொல்றாரு அமெரிக்கா இருக்கக்கூடிய மன்மோகன் சிங் பேட்டி கொடுக்கிறாரு ஒபாமாவை சந்திக்க போன மன்மோகன் சிங் பிரத்யேக பேட்டி கொடுக்கிறார் என்ன பேட்டி கொடுக்கிறார் தெரியுமா இது எவ்வாறு கசிந்தது வந்திருக்கக்கூடிய அறுபத்தி எட்டு பேர் மீது நான் வந்தவுடன் நாடு திரும்பியவுடன் அவர்களை நான் கடுமையான முறையில் தண்டிப்பேன் நீதிமன்றத்திற்கு முன்பு அவர்களை குற்றவாளியாக கொண்டு போய் நிறுத்துவோம் என்று சொல்ல வேண்டிய மன்மோகன் சிங் சொல்றாரு இது எவ்வாறு கசிந்தது என்பதை கண்டறிவதற்காக நான் உத்தரவிட்டிருக்கிறேன் விசாரணை நடக்கிறது கசிந்தது ஒரு பெரிய மேட்டரா அது அடுத்த நாள் கசிய போது பத்திரிகை பத்திரிகை தாள்கள் கசியவில்லை என்றால் அடுத்த நாள் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் போது அதை கதைய போகுது இது ஒரு பெரிய செய்தியாக பேசப்படுகிறது என்றால் முஸ்லிம் சமுதாயத்தை இவர்கள் இன்னும் பூமிட்ட சமுதாயம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அப்படிப்பட்ட சமுதாயம் இல்லை இவர்கள் வீட்டெழுந்த சமுதாயம் இன்ஷா அல்லாஹ் பாபரி மஸ்ஜீதை மீட்டெடுக்கும் அனை அல்லாஹருடைய இல்லத்தை மீண்டும் எழுக்கும் மரை எங்களுடைய உயிர்களை தியாகம் செய்ய வேண்டும் என்று இருந்தாலும் உயிர்களை தியானம் செய்யாரா என்கிறதை என்பதை தான் இத்தனை பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான முஸ்லிம் சமுதாயம் டிசம்பர் ஆறிலே ஒன்று குழுமி மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம் என் வீடு இடிக்கப்பட்டிருந்தாலும் என்னுடைய தகப்பார் கொல்லப்பட்டிருந்தாலும் என் தாய் கொல்லப்பட்டிருந்தாலும் அதை கூட ஒரு முஸ்லிம் மறப்பான் அல்லாவுடைய இனம் அநியாயமான முறையிலே இது போன்ற சமூக விரோதிகளால் இடிக்கப்பட்டதை ஒரு காலமும் முஸ்லிம் மறக்க மாட்டார் என்பதை பறைசாற்றுவதற்குத்தான் இந்த அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை செய்வதற்காக நினைவூட்டுவதற்காக நடத்தி நமக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வரும் அதிகமாக அதிகமான பிரார்த்தனை செய்யுங்கள் இந்த நீதிபதிகள் இவர்களை நம்பியெல்லாம் எந்த இல்லை அவன் இருக்கிறான் அவனை தவிர்க்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு நமக்கு இழைக்கப்பட்ட அணிவிற்கு எவனெல்லாம் இதற்கு காரணமாக இருந்தானோ அவனுக்கு இந்த உலகிலும் எல்லாம் மிகப்பெரிய இழிவை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் மறு உலகிலும் அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்